நம் எல்லோரும் உள்ளே இருக்கின்றது ஒரே ஒரு வஸ்து. மேலே போட்டிருக்கிற மனம் உடல் என்னும் சட்டைகளினால்தான் அது வேறாகப்படுகிறது. சட்டைகள் நீங்கிவிட்டால் ஒன்றுதான் இரண்டு அல்ல என்பது புரிந்துவிடுகிறது. அதை தம் அனுபவத்தினாலேயே உபதேசம் செய்கிறாரே தவிர அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்பதற்காக அப்படி செய்யவில்லை. இதுவே தட்சிணாமூர்த்தியின் தத்துவார்த்தம். மௌனமே அவரது உபதேசமாக இருக்கிறது. குருவினுடைய மௌனமே நமக்கு வியாக்கியானம். அந்த மௌனம் என்ற வியாக்கியானத்தினால் தானே பிரகாசிக்கின்றது பிரகடித பரபிரம்ம தத்துவம். அந்த சிஷ்யர்களுக்கு எத்தனை வயசு என்றே சொல்ல முடியாமல் இருக்கின்றது. பிரம்மனிஷ்டர்களாக இருக்கின்ற மகரிஷிகள் எலும்பும் தோலுமாக இருக்கின்றார்கள். குருவோ என்றும் 16 வயதுடைய யுவராக இருக்கிறார். சின்முத்திரை என்பது தானே அமைகிறது. உள்ளே எது இருக்கிறதோ அதுதானே வெளியில் அமைகிறது. நாம் எப்போதோ அனுபவிக்கிறோமே ஆனந்தம் என்பதை, அதுவே ஒரு பெரிய சமுத்திரமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கின்றது. அந்த ஆனந்தம் எப்படி தெரிகிறது? முகத்தை பார்த்தால் உள்ளே இருக்கிறது தெரிகிறது. ஒருத்தனுக்கு கோபம் என்றால் முகத்தை பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி வருத்தம், ஆத்திரம் எல்லாம் முகத்தை பார்த்தே சொல்லிவிடலாம். ஆனந்தம் என்பதையும் முகத்தை பார்த்தே கண்டுபிடித்து விட முடியும். அதற்காக அந்த மாதிரி முகத்தை வைத்து கொள்வதில்லை. முகத்தை அப்படி வைத்து கொள்கிறது என்று வரும்போதுதான் குறை நன்றாக தெரிந்துவிடுகிறது. நம் கையில் ஒன்றுமில்லை, அவனிடம் நிறைய இருக்கிறது. ஆனால் அவன் நம்மை பார்த்து ஒன்றுமில்லாதவன் என்று தெரிந்து கொண்டு விடக்கூடாது என்ற நினைப்பு வரும்பொழுது இவன் முகத்தை அவனுக்காக மிகவும் சந்தோஷமாக வைத்து கொள்வது போல் காண்கிறான். அதே மாதிரி மற்றொருவனோ அவனிடம் ஒன்றுமில்லை, நம்மிடம் இருப்பது அவனுக்கு தெரிந்தால் அவன் ஏதாவது கேட்டு விடுவான், இல்லை என்று நாம் சொல்ல வேண்டும் என்ற நினைப்பு வரும்பொழுது சந்தோஷமாக இருக்கிறவன் கூட துக்கமாக முகத்தை வைத்துக் கொள்கிறான். இப்படி முகத்தை வைத்துக் கொள்வது என்பது பிறருக்காகத்தான். பிறன் ஒருவன் இருக்கிறான், நாம் வேறே என்ற நினைப்பு இல்லாமல் எல்லாம் ஒன்றுதான் என்ற ஞானம் உண்டானவனுக்கு முகத்திலே எந்தவிதமான மாறுதலும் இராது. அவன் யாருக்காகவும் எந்த மாதிரியும் முகத்தை வைத்துக்கொள்ள வேண்டியதும் இல்லை. உள்ளத்திலிருப்பதை அவன் முகம் காட்டிவிடும்.
உள்ள குறை எல்லாம் நிறைந்துவிட்டால், ஆனந்தத்திலே நிறைந்துவிட்டால் அது முகத்திலே தானே பொங்கும். அந்த மாதிரியான ஆனந்தம் தட்சிணாமூர்த்தியின் முகத்தில் பிரகாசிக்கிறது. ஞானம் இரண்டு வகைப்படும். ஒன்று பரோக்ஷ ஞானம், மற்றொன்று அபரோக்ஷ ஞானம். பரோக்ஷ ஞானம் என்பது தியரி, அபரோக்ஷ ஞானம் என்பது பிராக்டிக்கல், அதாவது அனுபவம். அதனால் பரோக்ஷ ஞானத்தை காட்டிலும் அபரோக்ஷ ஞானம்தான் உயர்ந்தது. தம்முடைய மௌன வியாக்கியானத்தின் மூலம் அபரோக்ஷ ஞானத்தை மற்றவர்கள் தாமே பெறும்படியாக செய்து கொண்டிருக்கும் சாந்தமான மூர்த்தி தட்சிணாமூர்த்தி. மற்ற மூர்த்திகள் எல்லாம் அப்படி இல்லை. ஏதாவது ஒரு குறை அந்தந்த மூர்த்தியிடம் இருப்பது போல தோன்றும். கோபம், வீரம் இப்படி ஏதாவது ஒன்று இருக்கும். நம்முடைய குறைகளை நிவிருத்திக்க அந்த மூர்த்திகளும் தங்களை குறைத்து கொண்டு இறங்கி வருகின்றன. அதனால்தான் அவதாரம் என்று சொல்கிறோம். அவதாரம் என்றால் கீழே இறங்குவது என்று பொருள். கீழும் இறங்காமல் மேலே ஏற இடமும் இல்லாமல் தம் ஆத்மானுபவ நிலையிலேயே இருப்பவர் தட்சிணாமூர்த்தி. வேதத்தில் சுவாமியை பற்றி சொல்லும்போது எதற்கு மேல் ஒன்று கிடையாதோ அதுதான் சுவாமி, எதற்கு கீழே ஒன்றும் கிடையாதோ அதுதான் சுவாமி, மிக பெரியவனற்றிற்கெல்லாம் பெரிசு சுவாமி, மிகச் சிறிய அணுவுக்கும் எல்லாம் அணுவானது சுவாமி என்று வருகிறது. அப்போது நமக்கு சந்தேகம் ஒன்று வரும். மிக பெரிய பொருளுக்கெல்லாம் பெரியதான ஒன்று எப்படி மிகச் சிறியனவற்றுக்கெல்லாம் சிறியதாக இருக்க முடியும்? இந்த சந்தேகம் வருவதற்கு காரணம் என்ன? பெரியவனவற்றுக்கு எல்லாம் பெரிதாக இருக்கிற வஸ்து ஒன்று, சிறியனவற்றுக்கு எல்லாம் சிறியதாக இருக்கின்ற வஸ்து ஒன்று என்று இப்படி பார்த்தால் அது வேறு, இது வேறு என்று கொண்டால் இரண்டு என்ற எண்ணம் வந்தால் சந்தேகம் வந்துவிடும். அப்படி இருக்க முடியாது என்று தோன்றும். ஆனால் சுவாமி என்பவர் மிக பெரிய பொருள்களுக்கெல்லாம் பெரிதாக இருக்கிறவர், மிகச் சிறியவற்றுக்கெல்லாம் சிறியதாக இருப்பவர் என்றால் என்ன பொருள்? அவர்தான் எல்லாமாயும் இருக்கின்றார். எல்லாமாய் அவர் இருப்பதனால்தான் அவரை தவிர வேறு ஒன்று இல்லாத நிலை வந்துவிடுகிறது. அவருக்கு மேலேயும் ஒன்றும் இல்லை, கீழேயும் ஒன்றும் இல்லை. அவரே எல்லாமாய் இருக்கிறார். அவரை காட்டிலும் பெரிதும் இல்லை, அவரை காட்டிலும் சிறிதும் இல்லை. சின்னதும் அவர்தான், பெரியதும் அவர்தான். சின்னதை காட்டிலும் சின்னதாக, பெரியதை காட்டிலும் பெரியதாக இருக்கிறவர் பட்ட கட்டையாக ஸ்தாணுவாக இருக்கிறார்.
அப்படி உட்கார்ந்திருப்பவர் காரியமே இல்லாமல் சாந்தமாக ஆனந்தமாக உட்கார்ந்திருப்பவர் தட்சிணாமூர்த்தி. தன்னை காட்டிலும் வேறாக ஒன்று, இரண்டாவது ஒன்று இருக்கிறது என்றால்தான் அந்த இரண்டாவதினிடத்தில் பயம், கோபம், ஆசை எல்லாம் உண்டாகிறது. நமக்கு அதனால் தீங்கு என்று நினைக்கும் பொழுது கோபம், பயம், துவேஷம் இவை உண்டாகின்றன. நமக்கு அதனால் ஆக வேண்டியது ஒன்று இருக்கிறது, அதன் உதவி கிடைத்தால் தேவலை என்று நினைக்கும் பொழுது அதனிடத்தில் ஆசை, பிரியம் எல்லாம் உண்டாகின்றன. இரண்டாவது வஸ்து இல்லை என்றால் ராகத்திற்கும் இடமில்லை, துவேஷத்திற்கும் இடமில்லை. இரண்டாவது வஸ்து என்பதே கிடையாது, எல்லாம் ஒன்றேதான், இரண்டு என்பது வெறும் மயக்கம், இரண்டு என்பது எல்லாம் ஒன்றுதான் என்ற தம்முடைய அனுபவத்தை அனுசரித்து சின்முத்திரையானது கையில் தானே அமைய சாந்தமாக ஆனந்தமாக உட்கார்ந்திருப்பவர் தட்சிணாமூர்த்தி. அவர் அப்படி உட்கார்ந்திருப்பதனாலே அவர் ஒரு காரியத்தை செய்யவில்லை. ஆனால் எல்லா காரியங்களும் தாமே நடந்து கொண்டிருக்கின்றன. சூரியன் உதயமாகிவிட்டான் என்றால் பட்சிகள் கூட்டை விட்டு பறந்து போகின்றன. ஜனங்கள் எழுந்திருந்து பல காரியங்களை செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். கிறுகிறு என்று அவரவர்கள் அவரவர்களுடைய காரியத்தை கவனிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். உலகத்தில் அநேக காரியங்கள் நடைபெறுகின்றன. ஆனால் சூரியன் அந்த காரியத்தை செய்யவில்லை. அவன் பிரகாசித்தவுடனே எல்லா காரியங்களும் அவன் சந்நிதானத்திலே நடைபெறுகின்றன. அப்படியே இந்த குருவும் மனமசையாமல் தனக்கு ஒரு காரியம் என்பது இல்லாமல் ஆனந்த நிலையில் மௌனமாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய சந்நிதானத்திலே எல்லா தத்துவங்களும் தாமே பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றன. அவர் ஒன்றை கூட உபதேசம் செய்யவில்லை. மௌனமாகவே தம் பாட்டுக்கு இருக்கின்றார். ஒரு குறையும் இல்லாமல் அப்படியே சாந்தமாக அடங்கின ஆனந்த நிலையிலே அவர் இருப்பதை தரிசனம் பண்ணின மாத்திரத்தில் ஆனந்தம், சாந்தம் எல்லாம் மற்றவர்களுக்கு நிறைந்து விடுகின்றன. ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்று தோன்றவில்லை. ஒரு சந்தேகத்தை நிவிருத்தி செய்து கொள்ளலாம் என்ற பேச்சே இல்லை. குருவையே பார்த்து கொண்டு இவர்களும் மௌனமாக இருக்கிறார்கள். குருவும் மௌனமாக இரண்டு விரல்களை ஒன்றாக சேர்த்து வைத்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறார்.
வியாசருடைய புராண சில்பத்தை பார்த்தால் அவர் ஒரு விரலை காட்டிக் கொண்டு இருப்பதாக இருக்கும். காஞ்சிபுரத்தில் வரதராஜர் கோயிலில் தாயார் சந்நிதியில் வியாச பகவான் ஜடாமகுடத்துடன் உட்கார்ந்திருப்பது போலவும், அவரது எதிரில் ஆதிசங்கராச்சாரியார் நின்று கொண்டிருப்பதைப் போலவும் ஸ்தம்பத்தில் உள்ள சில்பம் காட்சியளிக்கிறது. அதில் வியாசருடைய மூர்த்தி இரண்டற்ற ஒரு பொருளை காட்டுவதற்காக ஒரு விரலை காட்டிக் கொண்டிருக்கின்றது. மத்வாச்சாரியருடைய விக்கிரகம் உள்ள ஸ்தலங்களில் துவைத்தம் என்பதை குறிப்பிடுவதற்காக இரண்டு விரல்களை காட்டிக் கொண்டிருக்கும். தட்சிணாமூர்த்தி இரண்டும் ஒன்றுதான் என்பதை இரண்டு விரல்களையும் ஒன்றாக சேர்த்து காட்டிக் கொண்டிருக்கிறார். எல்லாமாய் இருக்கக்கூடிய வஸ்து, தனக்கு மேலே ஒன்று இல்லாத வஸ்து, தனக்கு கீழும் ஒன்றும் இல்லாத வஸ்து, குறையே இல்லாமல் சாந்தம் ஆனந்தம் எல்லாம் நிரம்பியிருக்கும்படியான வஸ்து இது ஒன்றுதான் என்ற உண்மை அவர் தரிசனம் கிடைத்த மாத்திரத்திலேயே எல்லோருக்கும் உண்டாகிவிடுகிறது. சுவாமி இருக்கிறாரா? இருந்தால் அவர் எப்படி இருக்கிறார்? என்ன பண்ணுகிறார்? என்ற கேள்விக்கு பதிலாக கிருஷ்ண பரமாத்மா கீதையின் மூலமாக அர்ஜுனனுக்கு என்ன உபதேசம் பண்ணுகிறார் என்று கொஞ்சம் பார்க்கலாம். பகவான் சொல்கிறார், அப்பா, ஈஸ்வரன்தான் ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்திற்குள்ளும் இருந்து அவர்களை ஆட்டி வைத்து கொண்டிருக்கின்றான் என்று சொல்லுகிறார். நீங்கள் பொம்மலாட்டம் என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? உள்ளே ஒருத்தன் இருந்து கொண்டு பொம்மைகளை உள்ளேயிருந்தே அநேகம் கயிறுகளை கட்டிக்கொண்டு அவற்றை இழுப்பதன் மூலம் ஆட வைப்பான். அந்த காலத்தில் இது எங்கும் உண்டு. இப்பொழுது பொம்மலாட்டம் என்பதை கண்காட்சிகளில் வைப்பார்களோ என்னவோ, நாட்டிலே குறைந்து போய்விட்டது. அந்த பொம்மைகள் போல் இருக்கின்ற தேகத்தை உடைய எல்லா பிராணிகளையும் உள்ளே இருந்து ஒருத்தன் ஆட்டி வைத்து கொண்டே இருக்கின்றான். அவன் ஆட்டுகிறதினால்தான் இவை ஆடுகின்றன. இந்த ஈஸ்வரன்தான் எல்லா பிராணிகளுடைய ஹிருதய தேசத்திலும் இருக்கின்றான் என்று கண்ணபிரான் உபதேசம் செய்கிறார். அந்த பரமாத்மாதான் எல்லா பிராணிகளுக்குள்ளும் இருக்கிறவன் என்று ஓர் இடத்தில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்கிறார். வேறோர் இடத்தில் அசையும் வஸ்துக்கள் அசையாத வஸ்துக்கள் எல்லாம் என்னிடம்தான் இருக்கின்றன என்று சொன்னார். கிருஷ்ணன் சொல்வதை கேட்டு அர்ஜுனனுக்கு ஒரே மயக்கமாக வருகிறது.
நீ என்ன ஓரிடத்தில் எல்லா வஸ்துக்களும் நான் இருந்து ஆட்டி வைக்கிறேன் என்கின்றாய், ஓரிடத்தில் எல்லா வஸ்துக்களும் என்னிடம்தான் இருக்கின்றன என்கிறாய். எனக்கு ஒரே குழப்பமாய் போகிறது. ஏதாவது ஒன்றை சொன்னால்தான் எனக்கு புரியும். நீ இப்பொழுது இரண்டு சொன்னாயே, அதில் நிஜம் எது பொய் எது? இரண்டும் நிஜமா? இப்படி பல கேள்விகள், பல சந்தேகங்கள் அவனுக்குள் உண்டாகின்றன. சுவாமியோடு சண்டை போடுகிறான். எல்லாம் என்னிடம்தான் இருக்கின்றன என்று ஓரிடத்தில் பகவான் சொல்கிறார். எல்லாவற்றிடத்தும் நான் தான் உள்ளே இருந்து ஆட்டி வைக்கிறேன் என்று வேறொரு இடத்தில் சொல்கிறார். அப்படியானால் எது உண்மை? எல்லா வஸ்துக்களுக்கும் இவர் ஆதாரமா அல்லது எல்லா வஸ்துக்களும் இவருக்கு ஆதாரமா என்ற சந்தேகம் அர்ஜுனனுக்கு வந்துவிட்டது. தொன்னைக்கு நெய் ஆதாரமா, நெய்க்கு தொன்னை ஆதாரமா என்று ஒரு தர்க்க சாஸ்திரிக்கு சந்தேகம் வந்ததாம். அதுபோல இருக்கிறது இது. எதனாலே அவனுக்கு அந்த சந்தேகம் வந்தது? தர்க்க சாஸ்திரிக்கு சந்தேகம் வர காரணம் என்ன? கற்றறி மூடர் கதை என்று ஒரு கதை உண்டு. ஒரு ராஜாவிடம் வைத்திய சாஸ்திரம் நன்றாக படித்தவன், தர்க்க சாஸ்திரம் நன்றாக படித்தவன், ஜோதிஷ சாஸ்திரம் நன்றாக படித்தவன், சங்கீத சாஸ்திரம் நன்றாக கற்றவன், இவர்கள் எல்லோருமாக சம்மானம் வாங்க வந்தார்களாம். ராஜா அவர்களுடைய மேதையை பாராட்டி, அடடா இவர்கள் மகா புத்திசாலிகள் என்று சொன்னவுடனே கூட இருந்த மந்திரி, அவர்கள் படித்திருக்கும் சாஸ்திரத்தில்தான் மகா புத்திசாலிகள், மற்ற விஷயம் ஒன்றும் தெரியாத மூடர்கள் என்று சொன்னானாம். அவர்கள் இரண்டு பேருக்கும் தர்க்கம். சரி, இவர்களுக்கு ஒரு பரீட்சை வைத்து பார்த்து விடலாம் என்று சொன்னான் மந்திரி. இவர்களை தானாகவே இன்றைக்கு சமைத்து சாப்பிடச் சொல்லுங்கள். சாப்பிட்டுவிட்டு சபைக்கு வரும்படியாக உத்தரவு இடுங்கள் என்று சொன்னானாம். ராஜாவும் அப்படியே உத்தரவு போட்டுவிட்டார். ஜோசியத்திலே மகா கெட்டிக்காரனான வித்வான் இலை பறிக்கப் போனானாம். மரத்தில் மேலிலை பறித்துவிட்டு கீழே இறங்கப் போகும் பொழுது கவுளி கீழே இறங்காதே என்று சொல்லிவிட்டது. உடனே மேலே ஏறப் போனான். மேலே இருந்த கவுளி ஏறாதே என்று சொல்லியது. அவன் கட்டையை பிடித்து கொண்டே மரத்தில் ஒட்டி கொண்டிருந்தான். வைத்திய சாஸ்திர நிபுணன் கடைக்கு போனவன் வாழைக்காய் வாய்வு, கொத்தவரைக்காய் பித்தம், கத்திரிக்காய் உஷ்ணம் என்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று சொல்லிக்கொண்டு எதையும் வாங்காமல் நின்று கொண்டிருந்தான். தர்க்க சாஸ்திரி நெய் வாங்க போனான். அப்பொழுது நல்ல மழை, பனிமழை. இதனாலே நெய் உறைந்திருந்தது.
கடைக்காரன் தொன்னையில் போட்டவுடன் அப்படியே அது தொன்னையோடு ஒட்டி கொண்டிருந்தது. தொன்னையை கவிழ்த்து பார்த்தான். நெய் விழவில்லை. நெய்தான் தொன்னையை பிடித்து கொண்டிருப்பது போல தெரிந்தது. அவனுக்கு உடனே நெய்க்கு தொன்னை ஆதாரமா, தொன்னைக்கு நெய் ஆதாரமா என்று சந்தேகம் வந்துவிட்டது. வரும் வழியில் இதை யோசனை பண்ணிக்கொண்டே தொன்னையை கொஞ்சம் சாய்ப்பது, மறுபடி நிறுத்தி பார்ப்பது என்று இப்படி பண்ணிக்கொண்டே வந்தான். கொஞ்சம் வெயில் வந்து நெய் உருக ஆரம்பித்து விட்டது. ஓரிடத்தில் தொன்னைக்கு நெய் ஆதாரமா என்று கண்டுபிடிக்க தொன்னையை கவிழ்த்தானாம். நெய் அப்படியே கீழே சிந்திவிட்டது. சங்கீத சாஸ்திரம் கற்றவன் சாதம் கொதிக்கையில் அது கொதிப்பது தாளத்திற்கு சரியாக இல்லை என்று அந்த பானையை உதைத்து தள்ளிவிட்டானாம். ராஜா பார்த்தார், மணி 3 ஆகிவிட்டது. அந்த பண்டிதர்களை காணவில்லை. அழைத்து வரச் சொன்னார். தேடி வரப்போன மனிதன் மிகவும் கஷ்டப்பட்டு அவர்களை கண்டுபிடித்தான். அவர்களுடைய அலங்கோல நிலைகளையும் அரசரிடம் மந்திரியிடமும் தெரிவித்தான். பார்த்தீர்களா, இவர்களைக் காட்டிலும் உலகத்திலே வேறு முட்டாள்களே இல்லை என்று மந்திரி சொன்னான். நெய் வாங்கப் போனவன் நெய்யையும் தொன்னையும் பற்றி தர்க்கம் செய்தது போலத்தான் அர்ஜுனனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. ஈஸ்வரன் எல்லா வஸ்துக்களுக்கும் ஆதாரமா, எல்லா வஸ்துக்களும் ஈஸ்வரனுக்கு ஆதாரமா? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. இரண்டையும் சொல்லி என்னை குழப்பி விட்டாயே. கிருஷ்ணா, நீ சொன்னதில் எது நிஜம், எது பொய்? ஏதாவது ஒன்றை சொல் என்று அர்ஜுனன் கேட்பானோ என்ற நிலை வந்துவிட்டது கிருஷ்ணனுக்கு. கிருஷ்ணன் பார்த்தார். அர்ஜுனா, நான் இரண்டு சொன்னேனே, அது இல்லை. நான் சொன்ன இரண்டில் ஒன்றை மாற்றி விடுகிறேன். அதாவது நான் முதலிலே சொன்ன இரண்டில் ஒன்றை அழித்துவிட்டு ஒன்றை மாத்திரம் வைத்துக் கொள்கிறேன். எல்லா பொருள்களும் என்னிடத்தில் இருக்கின்றன என்று சொன்னேனே, அதை அழித்து விடுகிறேன். ந ச மத்ஸ்தானி பூதானி, என்னிடம் ஒரு பொருளும் இல்லை, பொருள்கள் என்னிடத்தில் இருப்புடையனவும் அல்ல என்று சொன்னார். இதை நான் ஒப்புக்கொள்ள முடியாது. நீங்கள்தானே முதலில் எல்லா பொருளும் என்னிடத்தில் இருக்கின்றன என்று சொன்னீர்கள். முன்பு சொன்னதை நான் மாற்றி விடுகிறேன் என்றால் அதை நான் எப்படி ஒப்புக்கொள்வது என்று அர்ஜுனன் சொல்வான் போல் இருக்கிறது. போடா போ, என்னை நீ நம்பவே வேண்டாம். ஒன்றை வைத்துக் கொள்கிறேன் என்று சொன்னேனோ இல்லையோ, அதையும் மாற்றிவிடுகிறேன். நாகம் பிரகாஷ சர்வஸ்ய, நான் எல்லோருக்கும் சரியாக விளங்குவதில்லை என்று இரண்டையும் ரத்து பண்ணிவிட்டார். ஏன் பிரகாசிப்பதில்லை, ஏன் விளங்குவதில்லை? அதுதான் யோக மாயை. யோக மாயையினால் மூடப்பட்டிருப்பதனால் எல்லோருக்கும் விளங்குவதில்லை.
முதலிலே இவர்தான் நான் எல்லா பொருள்களிடத்திலும் இருக்கிறேன் என்றார். எல்லா பொருள்களும் என்னிடத்தில் இருக்கின்றன என்று சொன்னார். இப்பொழுது என்னிடத்தில் ஒரு பொருளும் இல்லை என்று முதலில் சொல்லிவிட்டு உடனே நான் எல்லோரிடத்திலும் விளங்குவது இல்லை என்று சொல்லிவிட்டார். இது என்ன என்று கேட்டால் அதுதான் மாயை. என்னை உங்களுக்கு எல்லாம் தெரியாதபடி நான் மாயையை போட்டு மூடிக்கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டார். இது என்ன உபதேசம் வேண்டி கிடக்கிறது, ஒன்றும் புரியவில்லையே என்று நமக்கு இப்பொழுது தோன்றுகிறதல்லவா? நான் ஒருத்தருக்கும் தெரியமாட்டேன் என்று பகவான் சொல்லியிருந்தால் 1000 பேர் இருந்தால் 1000 பேருக்கும் தெரியமாட்டேன் என்று அர்த்தம். நான் எல்லோருக்கும் தெரியமாட்டேன் என்றால் 1000 பேர் இருந்து 999 பேருக்கு தெரியாமல் இருந்தாலும் இருக்கலாம், ஒருத்தனுக்கு தெரிந்தாலும் தெரிவேன் என்றுதான் பொருள். பகவான் நாகம் பிரகாஷ கஷ்யாபி நாகம் பிரகாஷ சர்வஸ்ய, எல்லோருக்கும் விளங்குவதில்லை என்றுதான் சொல்லுகிறார். யாருக்கு விளங்குகிறேன்? மாயையினால் பாதிக்கப்படாதவர்களுக்கு விளங்குகிறேன். இது எப்படி? தெருவிலே ஒரு பூமாலை கிடக்கிறது. பகல் வேளையில் போகிறவர்களுக்கு அது பூமாலை என்பது நன்றாக தெரிகிறது. பயமில்லாமல் போகிறார்கள். அரை இருட்டு, எவனோ அந்த பக்கம் வந்தவன் அதை மிதித்துவிட்டு ஐயோ பாம்பு பாம்பு என்று பயத்தால் கத்துகிறான். மாலையாக இருப்பதும் பாம்பாக இருப்பதும் ஒன்றுதான். இது மாலைதான் என்று தெரிந்தவுடன் அவனுக்கு பாம்பு இல்லை என்று தெரிந்துவிடுகிறது. ஆனால் முதலில் பாம்புக்கு ஆதாரமாக இருந்தது என்ன? மாலைதான். இந்த பிரபஞ்சத்திற்குள் நான் இருக்கிறேன், பிரபஞ்சம் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? மாலைக்குள் தான் பாம்பு இருக்கிறது, பாம்புக்குள் தான் மாலை இருக்கிறது என்பது எப்படியோ அப்படித்தான். பாம்பு என்று அலறுபவனுக்கு பாம்புக்கு ஆதாரமாக இருப்பது மாலை. அஞ்ஞானம் நீங்கி இது மாலைதான் என்று உணர்ந்து கொண்டவனுக்கு மாலை பாம்பை தன்னுள் மறைத்து விடுகிறது. மாலைதான் தெரிகிறது. மாயையினால் மூடப்பட்டு பிரபஞ்சத்தை சத்தியம் என்று பார்ப்பவனுக்கு பிரபஞ்சத்துக்கு ஆதாரமாக இருந்து தாங்குபவன்தான் ஈஸ்வரன். அதன் தோற்றத்தை ஞானத்தினாலே விளக்கியவனுக்கு ஈஸ்வரன் எல்லாமாய் தானுமாய் தோன்றுகிறான். கம்பர் சுந்தர காண்டத்தில் இதைத்தான் சொல்கிறார். அலங்களில் தோன்றும் பொய்மை அரவு என பூதம் ஐந்தும் விலங்கிய விகாரப் பாட்டின் வேறுபாடுற்ற வீக்கம் கலங்குவ தெவரைக் கண்டால் அவரென்பர் கைவிலேந்தி இலங்கையில் பொருதாரென்றே மறைகளுக்கு இறுதி யாவார்.
அலங்கல் என்றால் மாலை, அரவு என்றால் பாம்பு. அலங்கலில் தோன்றும் பொய்மை அரவு, மாலையில் தோன்றுகிறதே பாம்பு என்ற பொய்யான எண்ணம். இது வெளிச்சம் வந்தால் போய்விடுகிறது. அப்படி பஞ்சபூதங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து விளங்குகிற வீக்கம் இருக்கிறதே, அது யாரைக் கண்டால் நீங்கும்? வீக்கம் என்பதுதான் பொய். இது கலங்குவது எவரை கண்டால்? யாரைக் கண்டால் விலகிப் போகுமோ அவர்தான் ராமச்சந்திர மூர்த்தி. கைவில் ஏந்தி இலங்கையில் பொருதாரன்றே மறைகளுக்கு இறுதியாவார் என்று கம்பர் அந்த பரமாத்ம ஸ்வரூபத்தை சொல்கிறார். இதைத்தான் கீதையில் பகவான் சொல்கிறார். நான் எல்லா பொருள்களிடத்திலும் இருக்கிறேன், எல்லா பொருள்களிடத்தும் இல்லை. என்னிடத்தில் எல்லா பொருள்களும் இருக்கின்றன, என்னிடத்தில் ஒரு பொருளும் இல்லை என்று சொல்கிறார். இப்படி சொல்வதனால் எல்லாமாய் அல்லதுமாய் இருக்கக்கூடியது ஒரு வஸ்துதான், அதுதான் ஈஸ்வரன் என்ற உண்மை புலப்படுகிறது. இதைத்தான் வேத வாக்கியத்தில் பெரிய வஸ்துக்கள் எல்லாவற்றையும் விட பெரிய வஸ்து சுவாமி, சிறிய வஸ்துக்கள் எல்லாவற்றையும் விட சிறிய வஸ்துவும் சுவாமி, எல்லா வஸ்துக்களாகவும் இருக்கக்கூடிய ஒரே வஸ்து அதுதான் என்று சொல்லியிருக்கிறது. இந்த அத்வைத தத்துவானுபவத்தைத்தான் தான் எல்லாமாய் இருக்கிற நிலையில் இருந்து கொண்டே சாந்தமான மூர்த்தியாகிய தட்சிணாமூர்த்தி இரண்டு என்பது இல்லை, இரண்டு என்பது ஒன்றுதான் என்ற உண்மையை இரண்டு விரல்களையும் ஒன்றாக சேர்த்து வைத்து கொண்டிருக்கும்படியான சின்முத்திரையினால் பிறருக்கு விளங்க வைக்கிறார். அவர் தரிசன அனுபவத்தினாலேயே மாயை நமக்கு நீங்கி போகிறது. சாந்தம், ஆனந்தம், அத்வைத ஞானம் எல்லாம் உண்டாகிவிடுகின்றன. ஆனந்த சமுத்திரத்திலே கலந்து விடுகின்றோம்.